நாடாளுமன்ற தேர்தல் தோல்வி குறித்து முதற்கட்ட ஆலோசனையை முடித்துள்ள அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி இரண்டாம் கட்ட ஆலோசனைக் கூட்டம் நடைபெறும் தேதிகளை அறிவித்துள்ளார். மக்களவைத் தேர்தலில் அதிமுக படுதோல்வி அடைந்ததற்கான காரணம் குறித்து அறிய எடப்பாடி பழனிசாமி தலைமையில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்று வருகிறது. சென்னை ராயப்பேட்டையில் உள்ள அதிமுக தலைமை அலுவலகத்தில் கடந்த 10ஆம் தேதி முதல் 19ஆம் தேதி வரை காலை மாலை என இரு நேரங்களில் நடைபெற்ற கூட்டத்தில் தொகுதி நிர்வாகிகள் கலந்து கொண்டு தங்களது கருத்துக்களை தெரிவித்து வந்தனர். முதற்கட்ட ஆலோசனைக் கூட்டம் நேற்றுடன் நிறைவடைந்த நிலையில் இரண்டாம் கட்ட ஆலோசனைக் கூட்டம் வரும் 24 முதல் ஆகஸ்ட் 5ஆம் தேதி வரை நடைபெறும் என எடப்பாடி பழனிசாமி அறிவித்துள்ளார். 24ஆம் தேதி தேனி, ஆரணி, 25ஆம் தேதி தென்காசி, ஈரோடு தொகுதி நிர்வாகிகளுடன் ஆலோசனை நடத்தும் பழனிசாமி ஆகஸ்ட் 1ஆம் தேதி வடசென்னை, மத்திய சென்னை, தென் சென்னை தொகுதி நிர்வாகிகளுடன் ஆலோசனை நடத்துகிறார். இறுதியாக ஆகஸ்ட் 5ஆம் தேதி புதுச்சேரி தொகுதி நிர்வாகிகளுடன் ஆலோசனை மேற்கொள்கிறார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.